கந்த சஷ்டி விரதத்தின் போது இந்த கதை கேட்டால் முழு பலன் பெறுவீர்கள். வணக்கம் அன்பு முருக பக்தர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு அதிசயமான தெய்வ கதை. இது வெறும் புராண கதை அல்ல. இது நம்ம வாழ்க்கையில் வரும் இருள் நீங்க வைக்கும் ஒளி பற்றிய கதை. இதை கந்த சஷ்டி விரதத்தின் போது கேட்டாலே மன அமைதி, துன்ப நிவாரணம், வெற்றி, ஆசீர்வாதம் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பிறக்கும். அதனால் இந்த கதையை கடைசி வரை கவனமா கேளுங்க. ஏனென்றால் Murugan Arul யாரையும் விட்டு போகாது. தாரகாசுரனின் அகங்காரம். பழமையான காலத்தில் தாரகாசுரன் என்ற அசுரன் பெருமான் சிவனை கடுமையான தவம் செய்தான். அவன் பெற்ற வரம் என்ன தெரியுமா? சிவபெருமானின் மகன் மட்டுமே என்னை அழிக்க முடியும். அது கேட்டவுடனே தாரகாசுரன் சிரிச்சான். ஏன்னா அப்போ சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். அவருக்கு மகன் இல்லையே, அப்படின்னா தான் சாக மாட்டேன்னு அவன் எண்ணினான். அந்த அகங்காரத்தால அவன் தேவர்களை எல்லாம் அடக்கி இருளால் இந்த உலகம் மூடப்பட்டது. அவனுடைய ஆட்சியில் நியாயம் என்றே இல்லை. தேவர்கள் வேண்டுகோள். தேவர்கள் எல்லோரும் பிரமா, விஷ்ணு, பார்வதி தேவியிடம் சென்று கையூக்கினர். அம்மா, சிவபெருமானின் மகன் பிறக்க வேண்டும், இல்லையென்றால் நாங்கள் காப்பாற்றப்பட மாட்டோம் என்று அவர்களை வேண்டினர். பார்வதி தேவி தன் கருணையால் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தினாள். அந்த ஆற்றல் ஆறு தீப்பொறிகளாக வெளிவந்தது. அது ஆறு பெரிய ஏரிகளில் விழுந்து அங்கிருந்து ஆறு அழகான குழந்தைகள் பிறந்தன. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அதனால்தான் முருகனுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் வந்தது. முருகனின் பிறப்பு மற்றும் வலிமை. பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் சேர்த்தாள். அதிலிருந்து ஒரு அழகான தெய்வம் உருவானது. அவன் கண்கள் மின்னல் போல, அவன் வாள் சூரிய ஒளி போல பிரகாசித்தது. அதுவே நம் முருகன், சிவபுத்திரன், வேலாயுதன், குமரன். முருகன் பிறந்தவுடன் தேவர்கள் அனைவரும் ஆனந்தத்தால் குதித்தனர். ஏனென்றால் இருளில் ஒளி பிறந்தது. சூரபத்மன் மற்றும் போருக்கான தயாரிப்பு. அந்த நேரத்தில் சூரபத்மன் தாரகாசுரனின் சகோதரன் தேவர்களின் ஆட்சியையே பறித்தான். அவன் அகங்காரம் எல்லை மீறியது. அப்போ முருகன் தன் தந்தை சிவபெருமானிடமிருந்து வேல் பெற்றார். அந்த வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது சிவ ஞானத்தின் உருவம். அம்மா பார்வதி அருளும் அப்பா சிவனின் ஆணையும் சேர்ந்த தெய்வீக சக்தி. அதுடன் முருகன் தன் ஆறுபடை வல்லவர்களுடன் தேவர்களுடன் சேர்ந்து போருக்கு தயாரானார். திருச்செந்தூர் போர்க்களம். போர் ஆரம்பமானது. திருச்செந்தூரின் கடற்கரையில் மின்னல் மழை முழங்க முருகன் மற்றும் சூரபத்மன் மோதினர். முருகன் தன் வேலால் அசுரர்களை ஒன்று பின்பு ஒன்றாக வெற்றி கொண்டார். சூரபத்மன் தன் மாயை சக்தியால் பல வடிவம் எடுத்தான். பெரிய யானையாகவும் பாம்பாகவும் மலை போல பெரிய உருவமாகவும் மாறினான். ஆனால் முருகன் சிரித்தார். மாயை எவ்வளவு பெரிதாயிருந்தாலும் உண்மை ஒளி அதை நிச்சயம் வெல்லும் என்று கூறி ஒரு வேல் வீச்சில் சூரபத்மனின் அகங்காரத்தை இரண்டாக வெட்டி விட்டார். அவனை குருவியாகவும் நாகமாகவும் மாற்றி தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதுவே அருளின் உச்சம். போருக்கு பின் போர் முடிந்ததும் முருகன் சொல்லினார், நான் சூரனை அழிக்க வரவில்லை, அவன் அகங்காரத்தை குறைக்க தான் வந்தேன். அதுவே இந்த கந்த சஷ்டி கதையின் உண்மை பொருள். நம்முள்ள அகங்காரம், கோபம், பொறாமை, சோகம் இவை எல்லாம் சூரபத்மன் மாதிரி. அதை வெல்லுற சக்தி தான் Murugan Arul. கந்த சஷ்டி விரதத்தின் பலன். இதை சஷ்டி விரதத்தின் போது கேட்டாலே உங்கள் உள்ளம் தூய்மையடையும், துன்பங்கள் தீரும், எதிரிகள் நீங்கும், மன அமைதி, வெற்றி, ஆரோக்கியம் அனைத்தும் சேரும். முருகனின் வேல் உங்கள் வாழ்க்கை பாதையில் வழிகாட்டும். அந்த வேல் உங்களை தீமையிலிருந்து பாதுகாக்கும். அன்பு பக்தர்களே, இந்த கந்த சஷ்டி நாளில் இந்த கதையை கேட்ட நீங்கள் முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி, அமைதி, ஆசீர்வாதம் பொழியட்டும். செர்ரி பிலாசம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற பக்தர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி முருக அருள் வழியில் இணைந்திருக்குங்க. வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா.